அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஸ்கீம் வீடியோ தான் வந்திருக்குங்க. அந்த ஸ்கீம் என்னன்றது தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் துல்லியமாகவும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன ஸ்கீம் வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் ஃபோட்டோலே தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க இல்லையா? ஆமாங்க, மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ப்ளஸ் ஆயிரம் யாருக்கு கிடைக்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல், சரிங்களா? ஸோ இந்த மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகப்படியான அப்ளிகேஷன் ஃபார்ம்கள் வந்து திருப்பவும் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. திருப்பவும் வந்து கடைசி வாய்ப்பாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மீண்டும் ஓகேங்களா, மீண்டும் மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்ட்டில் ஆயிரம் ப்ளஸ் ஆயிரம் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் விழப்போகுது மக்களே. கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ மே மாதம் ரெடியாக இருங்க. அனைத்து மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ப்ளஸ் ஆயிரம் உதயநிதி ஸ்டாலின் சொன்ன சூப்பரான மகிழ்ச்சிகரமான தகவல், சரிங்களா? ஸோ இந்த அப்டேட் தான் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆயிரம் ப்ளஸ் ஆயிரம் யாருக்கெல்லாம் கிடைக்க போகிறது, அதற்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்போலேருந்து இதற்கு அப்ளை பண்ணணும். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரொம்ப லிமிட்டடான டைம் தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளவே நீங்களும் அப்ளை பண்ணிக்கணும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் குடும்ப அட்டை இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அது கிடையாதுங்க. ஸோ இப்பொழுது ஒரு புதிய அப்டேட்டும் கொண்டு வந்திருக்காங்க. இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய, குடிமகள்களாக இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் இந்த மாதம் ஆயிரம் ப்ளஸ் ஆயிரம் கிடைக்கப் போகிறது மக்களே. அதற்கான அப்டேட் தான் தெளிவாகவும் துல்லியமாகவும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இது எல்லாமே தெரியறதுக்கு முன்னாடி மறக்காமல் நமது சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக முதல் முறையாக நமது கவர்மெண்ட் ஜாப் டெய்லி அப்டேட் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க, நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அரசு துறையிலேருந்து வரக்கூடிய எல்லா விதமான கவர்மெண்ட்டோட ஜாப்ஸாக இருக்கட்டும், அப்டேட்ஸாக இருக்கட்டும், நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உடனுக்குடனே நமது சேனலை ஈஸியாகவே துல்லியமாகவே தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? ஸோ இது எல்லாமே ஈஸியாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நம்ம சேனலில். அப்போ தான் இந்த மாதிரி கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய schemes videos, government jobs videos, apply பண்ணுற வீடியோஸு, ரிசல்ட் வீடியோஸ், ஆல்மோஸ்ட் எல்லா வீடியோஸுமே நம்ம வந்து கவர் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இதற்கான அப்டேட் என்னன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். மே மாதம் ரெடியாக இருங்க மக்களே, அனைத்து மகளிர்களுக்கும் மாதம் மகளிர் உரிமை தொகை, ஓகேங்களா? ஸோ ஆயிரம் ப்ளஸ் வாங் ஆயிரம் வாங்கும் ம மகளிர்களுக்கு ஒரு முக்கிய தகவல், மகிழ்ச்சிகரமான தகவல், ஓகேங்களா? ஸோ தொடர்ச்சியாக பாருங்கள்.
இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக தயாராகி வருகிறது. தற்போது தமிழகத்தில் ஒரு கோடிக்கும் அதிகமான மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை மாதம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பலருக்கு வழங்கப்படாததால் அருப்தி அதிருப்தி எழுந்துள்ளது. இந்த நிலையில் மே மாதத்திலிருந்து அனைத்து மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படலாம் என கூறப்படுகிறது. அதனை உறுதி செய்வது போல பேசியிருக்கிறார் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஆன உதயநிதி உதயநிதி ஸ்டாலின். மேலும் பட்ஜெட் தாக்கலின் போது இந்த அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதாவது பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற கூட்டத்தில் வந்து இந்த அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. விரைவில் விரைவில் வந்து இதை நாங்கள் செயல்படுத்திடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அது என்ன அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஆயிரம் வாங்கும் மகளிர்களுக்கு ஆயிரம் ப்ளஸ் ஆயிரம் வழங்கப்படும். புதிதாக சேர்க்கப்படும் புதிய மகளிர்களுக்கு புதிய அப்ளிகேஷன் வரும் மகளிர் உரிமை தொகை வாங்குபவர்களுக்கு ரேஷன் அட்டை முக்கியத்துவம் கிடையாது. ஒரு இந்திய குடிமகள்களாக இருந்தாலே போதும். அதற்கு ஆதாரமாக ஓட்டர் ஐடி இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் இந்த ஆயிரம் ப்ளஸ் ஆயிரம் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது மக்களே. இது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமான தகவல். சரிங்களா? திமுக தலைவராக முதன்முறையாக தேர்தலை சந்திக்க மு க ஸ்டாலின் வெற்றி பெற முக்கிய காரணம் அவர் அறித்த அறிவித்த இந்த மகளிருக்கு மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்ட மகளிர் உரிமை தொகை திட்டம்தான் அப்படின்றத தெளிவாக அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. சரிங்களா? தமிழகம் முழுவதும் பெரிய அளவில் இந்த திட்டம் பேசப்பட்டது. ஏன் இந்திய முழுமைய முழுமைக்குமே முன்னோடி திட்டமாக இது கருதப்பட்டது. இதேபோல் அதிமுகவும் மகளிருக்கு உரிமை தொகை வழங்கும் என அறிவித்திருந்தது. ஆனால் அவங்க ஆட்சிக்கு வரல இல்லையா? ஸோ இருந்தாலும் டிஎம்கே டிஎம்கே வந்ததும் இந்த மகளிர் உரிமை திட்டத்தை வந்து சிறப்பாக வெகு விமர்சையாக சீக்கிரமாகவே நிறைவேற்றிட்டாங்க. சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் வந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தல் வரப்போகுது. ஸோ தேர்தல் வரப்போகிற காரணத்தினால மீண்டும் இந்த மகளிர் உரிமை திட்டத்தில் நிறைய மாற்றங்கள் நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி மகளிர்கள், அதாவது பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் வாங்கும் மகளிர்களுக்கு ஆயிரம் ப்ளஸ் ஆயிரம் வழங்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இரு மீதி இருக்கிற அனைத்து மகளிர்களுக்கும் இந்த திட்டம் கண்டிப்பாக போய் சேர்க்கப்படும் அப்படின்றத தெளிவாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? இந்த தடவை ஓட்டர் ஐடி இருந்தாலே போதுமானது. அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ப்ளஸ் ஆயிரம் அப்படின்றத அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து விழப்போகிறது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்ததான் எதிர்பார்த்தது போல திமுக பெரும் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. தொடர்ந்து மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சுமார் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பயனாளிகள் பயன்பெற்றனர். மேலும் புதிதாக திருமணமானவர்கள், புதிய குடும்ப அட்டை பெற்றவர்கள், கல்லூரி படிப்பை முடித்தவர்கள் என மாதந்தோறும் ஆயிரக்கணக்கில் மகளிர் உரிமை தொகைக்கான புதிய விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகிறது. இதற்கான இதை நம்ம மென்ஷன் பண்ண இல்லையா? ஸோ இதில் வந்து புதுசாக நீங்கள் குடும்ப அட்டை வச்சு வச்சிரு வச்சுருந்தாலும் ஓகே தான், இல்லை வந்து காலேஜ் முடிச்சுட்டு நீங்கள் ஓட்டர் ஐடி வச்சுருந்தாலும் ஓகே தான், புதுசாக திருமணம் ஆனவங்களாக இருந்தாலும் ஓகே தான். உங்களுக்கும் இந்த மகளிர் உரிமை திட்டம் இந்த வருஷம் கிடைக்கப் போகிறது. இதன் காரணமாக ஒவ்வொரு மாதமும் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான பட்டியல் தொடர்ந்து புதிக்க புதுப்பிக்கப்பட்டு வருகிறதுன்றதை தெளிவாக மென்ஷன் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்ததான், இந்த நிலையில் அரசின் விதிமுறைகள் பெருந் பொருந்தாததால் தற்போது சுமார் ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் பயணை பயணிகள் உரிமைத்தொகை திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக கலைஞர் ஒளி மகளிர் உரிமைத்தொகை திட்ட பயனாளிகளின் எண்ணிக்கை ஒரு கோடியே பதினா பதினஞ்சு லட்சத்து ஒரு கோடியே பதினாறு லட்சமாக குறைந்திருக்கிறது. இந்நிலையில் மகளிர் உரிமை தொகை பெற்று நீக்கப்பட்டவர்களும் இதுவரை மகளிர் உரிமை தொகை பெறாதவர்களுக்கும் கடும் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் மகளிருக்கு இருக்கும் அதிருப்தியை சமாளிக்கும் வகையில் அனைத்து மகளிருக்கும், அதாவது குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மகளிர் உரிமைத் தொகை வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு இருக்கிறது. வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து இதற்கான அறிவிப்பு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் நான் தான் முதல் முதலில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை கொண்டு வந்தது. அதற்கு பிறகு இந்தியாவின் பல மாநிலங்களில் இந்த திட்டம் நடைமு நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அங்கு சுமார் ரெண்டாயிரம் வரை வழங்கப்படும் நிலையில் தமிழகம் மட்டுமே ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லையா, ஆயிரம் ப்ளஸ் ஆயிரம் வழங்கப்படும் இன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல். ஓகேங்களா? ஸோ எனவே இந்த தொகை உதை உயர்த்தி வழங்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்வு என்ற அறிவிப்பை இருக்கலாம், இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபாயாக கூட இருக்கலாம் அப்படின்றத உறுதி செஞ்சுருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான தகவல். சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்திருக்க முக்கியமான ஸ்கீம் வீடியோவில் இதுவும் ஒன்று. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி முக்கியமான அப்டேட்லாம் தொடர்ச்சி அப்டேட் கிடைக்கும். மறக்காமல் சப் ஷேர் பண்ணுங்கள். Thank you.